ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கிறோம். Flower Vlogல வந்து vlog போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில். நாங்கள் ஒரு எங்கள் நாத்தனார் பொண்ணு க கல்யாணத்துக்கு காரைக்கால் வரைக்கும் போயிருந்தோம். அப்போ வந்து போகிற வழியில் தஞ்சாவூர் கார கோயிலெலாம் பார்த்துட்டு போயிருந்தோம். அந்த இடம் வந்து பார்க்கறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. முன்னாடி நல்லா டூரிஸ்ட்டு, அப்புறம் வந்து பார்க்கிங் ஏரியா எல்லாமே இருந்துச்சு. எல்லாம் நிப்பாட்டிட்டு முன்னாடி என்ட்ரன்ஸில் செப்பல்ஸ்லாம் கழட்டி விடுறதுக்கெல்லாம் இடம் வச்சுருந்தாங்க. அங்கெல்லாம் க இது பண்ணிவிட்டு அப்புறம் டோக்கன் வாங்கிட்டு நாங்கள் முன்னாடி போனோம். நாங்கள் போகையில் டைம் பார்த்திங்களாக்கா ஒரு ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து முன்னாடியே ஒரு சின்ன கடை போட்டிருந்தாங்க. அங்கே தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை, அப்புறம் ஒரு சின்ன சின்ன டாய்ஸு, அப்புறம் கீ செயின், அப்புறம் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சிலைகள் அதெல்லாம் சின்ன சின்னதாக வச்சுருந்தாங்க. அது பார்க்கறக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஞாபகார்த்தமாக நானும் ஒன்று வாங்கிட்டு அப்படியே முன்னாடி போனோம். அப்புறம் அது அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்வெட்டுக்கெலாம் அந்த காலத்து கல்வெட்டுக்கெல்லாம் பொறிச்சிருந்தாங்க. இந்த கல்வெட்டுக்கெல்லாம் பார்க்கும்போது நான் படித்த நைன்த் ஸ்டாண்டர்டு அப்புறம் லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற ஹிஸ்ட்ரி தான் ஞாபகம் வருது. அதில் தான் பார்த்தீங்களாக்கா ஹிஸ்ட்ரியில் தான் இந்த கல்வெட்டுக்கள் பற்றிக்கெல்லாம் நிறைய வந்திருக்கும். ஹிஸ்ட்ரி யாருக்கெல்லாம் பிடிக்கும் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு டைம் வந்து ப்ளஸ் ஒன் படிக்கையில் அதில் ஒரு நல்ல மார்க்கும் கூட எடுத்திருந்தேன். ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க அந்த ஆண்டுகள்லாம் ஞாபகப்படுத்தி வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. எனக்கு வந்து அதை ரீட் பண்ணாவே நல்லா ஒரு ஸ்டோரி மாதிரி நல்லா எக்ஸாம்லலாம் பார்த்தீங்களாக்கா நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணிடுவேன். ஒவ்வொருத்தருக்கும் அந்த சப்ஜெக்ட்டு பிடிக்காதும்பாங்க. ஆனால் எனக்கு வந்து அந்த சப்ஜெக்ட் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னாக்கு மணி இப்போ கொஞ்சம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு, கொஞ்சம் இருட்டிடுச்சு. அப்புறம் லைட்டு போட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்ல டூரிஸ்ட்டு எல்லாருமே நிறைய வந்திருந்தாங்க. வெளிநாட்டிலேருந்தெல்லாம் கூட வந்திருந்தாங்க. லைட்டு போடுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு ஒரு பிரமிப்பூட்டும் ஒரு அழகுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. கோயில் சுற்றி வர லைட் போட்டிருந்தாங்க. அப்புறம் நாங்கள் உள்ளுக்குள்ளே வரைக்கும் போய் பார்த்துட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இந்த பூஜையெலாம் பண்ணுவாங்களா, அதுக்கு வந்து ஏறி போகிறதுக்காக ஒரு ஏணி வச்சுருந்தாங்க. அதில் அந்த இது வந்து ச லாக் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த மாதிரி டயத்தில் பூஜை பண்ணுற டயத்துலலாம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து இது ஒரு அழகான கோயில். இது வந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய ப்ளேஸுன்னு நினைக்கிறேன் நான். ரொம்ப அந்த காலத்தில் கட்டியிருக்கனால அது எல்லாமே ஒரு ஒவ்வொன்றும் வந்து வந்து பிரமிப்பூட்டும் வகையில் இருந்துச்சு. அப்புறம் வந்து பக்கத்தில் போய் பார்த்தீங்களாக்கு அந்த க கோயில் அந்த கல்லுகள் அந்த சிலைகள் எல்லாம் பார்த்தீங்களா கல்வெட்டு ஒவ்வொன்றும் பொறிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சவங்க படித்தவங்களாம் பார்த்தீங்களாக்கா அதில் என்ன எழுதியிருக்குன்ட்டு புரியும். நம்ம ஒரு மேலோட்டமாக படித்தனால நம்மளுக்கு தெரியாது. அதனால் நல்லா இருந்துச்சு ஒவ்வொன்றும். இது வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடம்தான். எல்லாத்துக்கும் லீவ் விட்டுருந்தாங்களாக்கு குழந்தைகளாக கூட்டிகிட்டு போய் நல்லா காட்டுங்க.
அப்போ நான் வந்து நான் இதுக்கு போவோன்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. சும்மா சரி போகிற வழியில தானே இருக்குது, சரி சும்மா இறங்கி ஒரு பா பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு போனோம் அப்படின்ட்டு போனோம். அப்புறம் வீட்டில் இருக்கிற மைண்டு மைண்டை விட வெளியில் போனோமாக்கும் கொஞ்சம் மைண்டு செட் வந்து நல்லா இருக்குது. அது மாதிரி வெளி உலகத்தை பார்க்கும்போது அப்புறம் வெளியில் இருக்கிற மக்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் நிறையா போகணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. உங்களுக்கும் அந்த மாதிரி ஆசைகள்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் வந்து இந்த டூரிஸ்ட் ப்ளேஸ் நிறையா பார்க்கணுன்னு ஆசை அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து லைட்டு போடுறதுக்கு முன்னாடியே நான் எடுத்திருந்தேன். அது வந்து இப்போ தான் கட்டுற பாருங்கள். அந்த ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளோ பிரமிப்பூட்டும் வகையில் இருக்குது. மேலே வந்து ஒரு நல்ல கோவிலுக்கு மேலே ஒரு தனியாக ஒரு லைட் வச்சுருந்தாங்க, விளக்கு மாதிரி. அதுதான் எல்லாத்துக்குமே நல்லா வெளிச்சத்தை கொடுத்துச்சு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்க தெரியும் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.